மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், இரண்டாம் பத்து, ஏழாம் திருமொழி, கண்ணனை பூச்சூட அழைத்தல், பாசுரம் எட்டு. சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூச்சூட்டவாராய். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பக்தி இலக்கியத்தில் ஆர்வம் மிகுந்த எங்கள் மாமி அவ்வப்போது பக்தி பாடல்கள் குறித்து எங்களுக்கு நல்ல கருத்துக்களையும் பாடல்களை பாடுவதற்கு ஊக்கமும் அளித்து கொண்டு வருகிறார். இங்கு இந்த மார்கழியில் நாங்கள் பாட எடுத்துக்கொண்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்களும் அவ்வாறு அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட பாடல்களே. கண்ணனை பூச்சூட்ட அழைத்தல் பாடல் தொகுப்பில் ஒன்பதாவது பாசுரம் அவர் பாடுவதை இப்போது கேட்கலாம்.
அண்டத்தமரர்கள் சூழ அந்தானியுள் அங்கிருந்தாய். அண்டத்தமரர்கள் சூழ அத்தாணியுள் அங்கிருந்தாய். தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா. தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா. உண்டிட்டுலகினை ஏழும் ஓராலிலையில் துயில் கொண்டாய். உண்டிட்டுலகினை ஏழும் ஓராலிலையில் துயில் கொண்டாய். கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய். கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய்.
யானையின் தந்தங்களை கையில் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனும் பலராமனும் மற்ற கோபர்களுடன் மற்போர் அரங்கத்தில் நுழைந்தனர். அங்கு எல்லோரும் மற்போருக்கு தயாராக இருந்தனர். புகழ்பெற்ற மல்லனான சானூரன் பலராமனிடமும் கிருஷ்ணனிடமும் வந்து, உங்களுடைய பழைய சாதனைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்கள் இருவரும் சிறந்த மல்லர்கள். இதை கேள்விப்பட்ட எங்கள் அரசர் உங்கள் வீரத்தை பார்ப்பதற்காகத்தான் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் மற்போர் செய்ய வேண்டும் என்று உங்களை அழைக்கிறேன் என்றான்.
சாணூரனின் கொடிய நோக்கம் என்ன என்பதை கிருஷ்ணன் புரிந்து கொண்டான். அவனுக்கு சாணூரன் தங்களை மற்போருக்கு அழைத்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இருந்தும் அவன் சாதுரியமாக, மன்னருக்கு மகிழ்ச்சியூட்டும் காரியங்களை செய்ய நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் சிறுவர்கள். ஆகவே எங்கள் வயதினரான சிறுவர்களுடன் நாங்கள் வேடிக்கையாக மல்யுத்தம் செய்ய முடியும். மற்போர் விதிமுறைகளின்படிதான் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதை பார்க்கிறவர்களுக்கு பாவம் ஏற்படும் என்று சொன்னான். அதற்கு சாணூரன், யானையையும் இன்னும் மற்றவர்களையும் கொன்ற உன்னையும் பலராமனையும் வெறும் சிறுவர்கள் என்று சொல்ல முடியாது. நல்ல பலசாலிகளுடன் மல்யுத்தம் செய்ய நீங்கள் இருவரும் தகுதி வாய்ந்தவர்கள். நீ என்னோடு போர் செய், பலராமன் முஷ்டிகனுடன் செய்யட்டும் என்று சொன்னான். அவன் விடுத்த சவாலை ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணன் சாணூரனையும் பலராமன் முஷ்டிகனையும் எதிர்க்க தயாரானார்கள். இருவரின் கைகளும் கால்களும் பின்ன கிருஷ்ணனும் சாணூரனும் ஒருவரை ஒருவர் இழுத்து வெற்றி கொள்ள பார்த்தார்கள். முஷ்டிக்கு முஷ்டி, புஜத்திற்கு புஜம், தலைக்கு தலை, மார்புக்கு மார்பு என்று அவர்கள் மோதினார்கள். கைகளை கோர்த்து கொண்டு எதிராளியை சுற்றுவது, கையினால் பிடித்து தள்ளுவது, ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு கழுத்தை நெரிக்க பார்ப்பது, தரையில் பிடித்து தள்ளுவது, முன்னுக்கும் பின்னுக்கும் இழுத்தல், இப்படி பல முறைகளினால் ஒருவரை ஒருவர் வெற்றி கொள்ள பார்த்தார்கள். மேலே தூக்கி எறிவது, சுற்ற வைப்பது, கீழே பிடித்து தள்ளுவது போன்ற பல செய்கைகளினால் ஒருவரை ஒருவர் துன்புறுத்தவும் வெற்றி கொள்ளவும் பார்த்தார்கள். பலராமன் இதே வகையில் முஷ்டிகனை எதிர்த்து போரிட்டான். சாணூரனை கொல்வது என்கிற முடிவுக்கு கிருஷ்ணன் வந்தான். தன் முஷ்டியினால் அவனை மூன்று தடவை குத்தினான். சாணூரனோ தன் இரு முஷ்டிகளாலும் கிருஷ்ணனின் மார்பை பார்த்து குத்தினான். ஆனால் அது கிருஷ்ணனை பாதிக்கவே இல்லை. கிருஷ்ணன் அவனை பிடித்து சுழற்று சுழற்று என்று சுழற்றினான். அவன் மாண்டு தரையில் பொத்தென்று விழுந்தான். இதற்கு முன்பே முஷ்டிகனை தனது பலம் வாய்ந்த முஷ்டிகளால் பலராமன் தாக்க அவன் ரத்தம் கக்கிக்கொண்டு கீழே விழுந்து இறந்தான். பிறகு அநேக மல்லர்கள் இவர்களை தாக்க முன்வந்தார்கள். ஆனால் எல்லோரும் இவர்களால் ஒரே நொடியில் கொல்லப்பட்டார்கள். கூடியிருந்த மக்கள் பெரும் உற்சாகத்தில் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். கிருஷ்ணனின் எல்லா ஆய நண்பர்களும் அரங்கத்துக்குள் குதித்தார்கள். அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு பாட கிருஷ்ணனும் பலராமனும் ஆடினார்கள். அந்த ஆட்டத்தை பார்த்து குழுமியிருந்த மக்களெல்லாம் களித்தார்கள். நாளை கிருஷ்ணன் கம்சனை வதம் செய்த நிகழ்வை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று சுந்தரர் அருளிய பொன்னும் மெய்ப்பொருளும் என்ற பதிகத்தை பார்க்கலாம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயிர் பழனி தனி ஆரூரானை மறக்கலுமாமே. மற்றைய வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படிக்கலாம். நேற்று தண்டியடிகள் நாயனாரை பற்றி பார்த்தோம். அவருக்கு கண் பார்வை இல்லாத பொழுது கூட மன உறுதியோடு குளத்தை சீர் செய்யும் திருப்பணியை மேற்கொண்டார். குளத்திற்கு போய் வர வசதியாக கோல் நட்டு கயிற்றை பிணைத்து தனக்கு போய் வர வழியையும் அமைத்து கொண்டார். அவரின் மன உறுதியும் சிவன் பேரில் அவருக்கு இருந்த ஆழ்ந்த இறை நம்பிக்கையும் நம்மை பிரமிக்க வைக்கிறது. நீர்நிலைகளை செப்பனிடுதல், உருவாக்குதல் போன்றவை தலை சிறந்த தொண்டாகும். இறைவன் அருளால் கண்வழியும் பெற்றார் தண்டியடிகள். இன்று மூர்க்க நாயனாரை பற்றி பார்க்கலாம். தொண்டை நாட்டில் திருவேற்காடு என்னும் ஊரில் தோன்றியவர் மூர்க்க நாயனார். சிறந்த சிவபக்தர். சிவனடியார்களை சிவமாகவே எண்ணி போற்றி வந்தார். சிவனடியார்களை வரவேற்று உபசரித்து திருவமுது செய்வித்து பின்னரே தாம் உண்பார். அவர்கள் வேண்டும் பொருள்களை கொடுத்தும் மகிழ்ந்தார். இவ்வாறு இவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். நாளடைவில் இவரது செல்வ வளம் குறையத் தொடங்கியது. பொருட்களை விற்றும் திருவமுது செய்விக்கும் திருப்பணியை செய்து வந்தார். பின் அதுவும் இல்லாமல் போனது. சிவ தொண்டிற்கு பொருள் வேண்டும், பொருள் ஈட்ட என்ன செய்வது என்று யோசித்தார். வேறு ஒன்றும் தெரியாத நிலையில் இவர் முன்பு தேர்ச்சி பெற்றிருந்த சூதாட்டம் மூலம் பொருள் ஈட்டலாம் என முடிவு செய்தார். அவ்வாறே பல தலங்களுக்கு சென்று சூதாடுவார், பொருள் ஈட்டுவார். சூதினில் வென்று எய்து பொருள் துரிசற்ற நல்லுணர்வில் தீதகல அமுதாக்குவார் கொள்ள தான் தீண்டார். காதலுடன் அடியார்கள் அமுது செய்ய கடைப்பந்தி ஏதமிலா வகை தாமும் உணவு உண்பார். சூதினால் வெல்லும் பொருளை தான் கொள்ளாமல் நேரே அமுது செய்பவர்கள் எடுத்து அமுது செய்வார்கள். சிவனடியார்கள் உணவு உண்ட பின் இறுதியில் கடைப்பந்தியில் அமர்ந்து உணவு உண்பார். சூதாடும் பொழுது தவறு செய்தால் கையில் உள்ள வாளால் குத்துவார். அதனால் மூர்க்கன் என்று பெயர் பெற்றார். இவ்வாறு சிவத்தொண்டு செய்து இறுதியில் சிவபதம் அடைந்தார். இவருடைய நோக்கமும் குறிக்கோளும் சிவ சிந்தனையோடு தொண்டு செய்வதிலேயே இருந்தது. சாதாரணமாக சூதாடல் சூதாடுதல் நல்லது இல்லை. அடியார்களும் தொண்டர்களும் நான் தான் தனது என்ற நிலையை விட்டு மற்றவர்கள் நலனுக்காக சிவத்தொண்டு செய்வதில் வேறுபட்டு இருக்கிறார்கள். மூர்க்க நாயனார் குரு பூஜை கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைய மார்கழி பிரசாதமாக நம்ம பார்க்க போகிறது குருத்வாராவில் கொடுக்கப்படுற kadaprasad. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வீட்டில் அரைச்ச நல்ல கோதுமை மாவு, நல்ல ஃபைபர் ரிச்சு கோதுமை மாவு அரை கப் எடுத்திருக்கேன். இந்த மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்திருக்கேன். அதே அளவு அரை கப்பு சர்க்கரை, கோதுமை மாவு அரை கப்பு, சர்க்கரை அரை கப்பு, நெய் அரை கப்பு, தண்ணி ரெண்டு பங்கு, ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ வந்து நல்லா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இந்த நா நார்த்தில் இந்த பஞ்சாப் அந்த மாதிரி இதிலெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லா பெரிய பெரிய கடாயில் பால்லாம் காய்ச்சி கொடுப்பாங்க. அதுக்கு தனி ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே கடாயில் பண்ணால். இப்படி கடாய் பன்னீர் அந்த மாதிரிலாம் சொல்கிறோமோ, கடாயில் இரும்பு கடாயில் பண்ணுறதுக்கு தனி டேஸ்ட்டு. பிரசாதம் எல்லாமும் நிறைய இடத்துல இரும்பு கடாயில் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஹெவி பாட்டம் இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு அரை கப் நெய்யை விட்டுடணும். எல்லாமே one is to one is to one தான். கோதுமை மாவு, நெய், சர்க்கரை, தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு பங்கு, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போது அந்த நெய்யில் வந்து கோதுமை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும், கட்டி இல்லாமல். அந்த நெய்லேயே கரைஞ்சிரும். அது கரைஞ்சி அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு கிளறிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ப பத்து நிமிஷம் ஆகும். நல்லா கலர்னோடனே இந்த மாதிரி அந்த பச்சை வாசனை போய் நல்லா அந்த ஃப்ளே ஸ்மெல் வரும். அப்போது நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள். சிம்மில் தான் வச்சுக்கணும் இதை. இது வந்து ஹை ஃப்ளேமில் பண்ணவே கூடாது. மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் பண்ணால் தான் டேஸ்ட்டு எல்லாமே நல்லா வரும். இப்போ தண்ணி ஊற்றின உடனே வந்து கொஞ்சம் அந்த இதெல்லாம் கரைஞ்சி திக்கன் ஆக ஆரம்பிச்சிடும், நல்லா திக்காயிடும். இது வந்து நம்ம திருநெல்வேலி அல்வா மாதிரி இதுவும் வீட்டில் பண்ணுறது, கோதுமையில் பண்ணுறதுனாலும் வந்து இது திருநெல்வேலி அல்வா மாதிரி பால் எடுத்து பண்ணுறது, முந்திரி அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை. இதுக்கு சிம்பிளாக சீக்கிரம் பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நம்ம இந்த இது பண்ணிடலாம். கோவிலெல்லாம் கிலோ கணக்கில் பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ண போகிறது இல்லை. கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தான் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போது அந்த தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது சர்க்கரை அந்த எடுத்து வச்சு அரை கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிடலாம். இது குருத்வாராலெல்லாம் வந்து இந்த பிரசாதம் ரொம்ப ஃபேமஸ். நிறைய சர்வீஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம எப்படி கோவிலில் சக்கரை பொங்கல் சுண்டல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த மாதிரி இதை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
நல்லா வந்து இந்த கிளறிட்டே இருக்கணும். சர்க்கரையும் போட்டுட்டு இப்போ நல்லா அந்த இதுலேருந்து நெய் பிரிஞ்சு வரும். அல்வானாலே வந்து அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி இதுலேயும் வந்து நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா கலரும் மாறிடுச்சு. நல்லா கலர் மாறி கரெக்டான பதம் வந்துருச்சு. அல்வா பதம் இப்படி தூக்கி பார்த்திங்கன்னா தெரியும், இதில் வந்து நிறைய நெய் தான் இருக்கும். இந்த நெய் பிரிஞ்சு வந்து இந்த இதெல்லாம் வெந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நம்மளோட கடா பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கரண்டியில் எடுத்திங்கன்னா அப்படியே விழணும். அந்த அளவுக்கு இதில் நெய்யோடு சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது நிறைய நெய் இருக்கும். நிறைய நெய் வேண்டான்றவங்க அதை வடித்து கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய நெய் நெய்யோடு சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்டீங்கன்னாக்கா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். மார்கழி முழுவதும் நம்ம கண்ணன் கதையை, நாயன்மார்கள் கதை கேட்டுட்டு வரோம். இந்த க இதில் கண்ணனுக்கு பிடிச்சது வெண்ணெய், முக்கியமாக வெண்ணெய். க கிருஷ்ண ஜெயந்தி எந்த கண்ணனுக்கு என்ன செலிப்ரேஷன் இருந்தாலும் வெண்ணெய் இல்லாமல் இல்லை. அதனால் அந்த இதில் இன்றைக்கி ஒரு சிம்பிளான பிரசாதம் மக்கன் மிஸ்ரி. மக்கன்னா வெண்ணெய், மிஸ்ரின்னா கல்கண்டு. அந்த வெண்ணெயும் கல்கண்டையும் வச்சு நைவேத்தியம் வைக்க போகிறோம், அவ்வளோதான். அதனால் கண்ணனுக்கு பிடிச்ச வெண்ணெய் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் கல்கண்டு மேலே பனங்கல்கண்டு, கல் டைமண்ட் கல்கண்டு, எந்த கல்கண்டு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியும் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா மேலே சும்மா வந்து ஒரு நாலஞ்சு கல்கண்டு வச்சு, துளசி இல்லாமல் கிருஷ்ணருக்கு இல்லை, துளசி வச்சு நிவேதனம் செய்யலாம். இப்போ துளசி வச்சிடலாம். துளசி வச்சு கிருஷ்ணருக்கு நிவேதனம். வெண்ணெய், வெண்ணெய் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் நிவேதனம். ரொம்ப பெருசாக எதுவும் செய்ய முடியலனா கூட வீட்டில் வெண்ணெய் எப்படியும் இருக்கும். பால்லேருந்து வெண்ணெய் எடுத்து ஒரு கல்கண்டு வச்சு ஒரு துளசி வச்சு நிவேதனம் செய்யலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நம சிவாய.